கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். வண்ண வண்ண மலர்கள் பூக்கும் தோட்டத்திலே ஒரு சின்ன அழகு ரோஜா செடியும் வளர்ந்து வந்ததாம். நேரு மாமா ஒரு நாள் அங்கு வந்திருந்தாராம். ரோஜா மலரை எடுத்து மார்பில் அணிந்து கொண்டாராம். நல்ல மனம் வீசுகின்ற ரோஜா மலருமே தன் உள்ளத்திலே பெருமையோடு மகிழ்ச்சி கொண்டதாம். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். ஒரு நாள் அவர் வருவார் என்று பூத்திருந்ததாம். அவர் வரும் வழியை எதிர்பார்த்து காத்திருந்ததாம். தென்றல் காற்று புயலாக மாறி வீசியதாம். திடீரென்று நேரு மறைந்த செய்தி வந்ததாம். ஆதலினால் ரோஜா மலரும் வாடி போனதுவாம். நேருஜியை அமரலோகம் தேடிச் சென்றதுவாம். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். அவர் முன்னே சென்றதாம், அன்பு நெஞ்சை தொட்டதாம், கண்ணீர் விட்டதாம், தேம்பி தேம்பி அழுததாம். பூவின் வருத்தம் தன்னை நேரு புரிந்து கொண்டாராம். நான் இறந்ததற்கு யாரும் அழக்கூடாதென்றாராம். பாரதத்தை காத்திடவே பலரும் இருக்கின்றார், ஆதலினால் அமைதியாக வாழ்க என்றாராம். அப்படியே ரோஜா மலரும் திரும்பி வந்ததுவாம். அவர் நினைவாய் மீண்டும் உலகில் பிறந்து வளர்ந்ததாம். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவேன் பாடிடுவேன். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவோம் பாடிடுவோம்.